மதுரை மாவட்டம் மேலுார் தாலுகா அரிட்டாபட்டி பகுதியில் ஐந்தாயிரம் ஏக்கரில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலம் எடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் மேலுாரில் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்றது.
இனிமே சுரங்கங்கள் தோண்டக்கூடாது, அனுமதி தரக்கூடாது, இதனால இவ்வளவு பாதிப்புகள் இருக்கு. பல நாடுகளில் அந்த மாதிரியான ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. அப்படி முன்மாதிரி நமக்கு இருக்கிற போது, அதிலிருந்து நமக்கு ஒரு படிப்பினை கிடைக்கிற போது, நாம் முன்கூட்டியே இதை தடுக்க வேண்டிய தேவை உருவாகிறது. ஆகவே வேண்டாம் என்கிறோம். அந்த டங்ஸ்டன் எங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்பட போவதில்லை. அந்த டங்ஸ்டனை வெட்டி எடுப்பதனால் இந்த தேசம் ஒன்றும் பெரிய வல்லரசாகிவிடப் போவதில்லை. அப்படியே இந்த தேசம் டங்ஸ்டனால் தான் வல்லரசாகிறது என்றால் அந்த வல்லரசும் எங்களுக்கு தேவையில்லை. இருக்கிற நிலை இருந்தால் போதும். நாடு வல்லரசாகி என்ன ஆக போகிறது? எனக்கு கல்வி வேண்டும், எனக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், எனக்கு மூன்று வேளைக்குமான உணவு பாதுகாப்பு தேவை, என்னுடைய எதிர்கால சந்ததியினர் நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும், நல்ல நிலத்தில் வாழ வேண்டும், என்னுடைய எதிர்கால தம் வாரிசுகள் விவசாயம் செய்வதற்குரிய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் விவசாயம் செய்யறதுக்கே மண் இல்லை, இங்கெல்லாம் விவசாயம் செய்ய முடியாதுன்னா என்ன, எல்லாரும் அமெரிக்கா ஓட முடியுமா? எல்லாரும் சிங்கப்பூர் மலேசியா ஓட முடியுமா? அங்கெல்லாம் விவசாயமே கிடையாது. வெறும் வியாபாரத்தில் வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க.